மத்திய கிழக்கு நாடுகளில் போர் பதற்றம் அதிகரிச்சிருக்குது. ஈரானில் வச்சு ஹமாஸ் அமைப்புடைய அரசியல் தலைவர் இஸ்மாயில் ஹனி கொல்லப்பட்ட பிறகு இந்த போர் பதற்றம் அதிகரிச்சிருக்குது. அமெரிக்கா, பிரான்ஸ், லண்டனை சேர்ந்தவங்க அங்கே லெபனானில் இருக்க வேணாம், வெளியேறுங்கோ, இது வந்து போராக வெடிக்கக்கூடிய சமயமாக தோன்றுது அப்படின்ற மாதிரி அவங்க அறிவுறுத்தியிருக்கிறாங்க, செய்தி வெளியிட்டிருக்கிறாங்க. இது என்ன விஷயம், என்ன இதுதான் இப்போ பார்க்க போகிறோம். Hi viewers, I am Badri, I am here to say something. மத்திய கிழக்கு நாடுகளில் இஸ்ரேல் வந்து காசா மேலே போர் தொடுத்துன்னு இருக்குது. நாற்பதாயிரம் பேருக்கு மேலே அங்கே இறந்துருக்கிறாங்க. அதாவது ஹமாஸ் அமைப்பு வந்து இஸ்ரேல் மேலே வான்வெளி தாக்குதல் அக்டோபர் ஏழாம் தேதி கடந்த வருஷம் நடத்தப்பட்டதின் காரணமாக இந்த போர் தொடுக்கப்படுதுன்னு இஸ்ரேல் வந்து இந்த போரை ஆரம்பித்தாங்க. இந்த போர் வந்து பத்து மாதமாக நடந்துட்டுருக்கு. இவங்க இஸ்ரேல் வந்து அவங்க இராணுவம் காசாக்குள்ளே இறங்கி அங்கே போர் தொடுத்துன்னு இருக்கிறாங்க. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நாற்பதாயிரம் பேருக்கு மேற்பட்டவங்க இறந்துருக்கிறாங்க. அந்த காசாவில் வாழக்கூடிய மக்கள் பாப்புலேஷனில் ஒன்று புள்ளி ஏழு பேர் இறந்துருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. மூணு புள்ளி ஏழு பர்சன்ட் மக்கள் எண்பத்தாறாயிரம் பேர் படுகாயம் அடைஞ்சிருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. இருபத்தி மூணு லட்சம் மக்கள் காசாலேருந்து இடம்பெயர்ந்து வெவ்வேறு இடத்துக்கு போயிருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. இதில் அங்கே இருக்கிற மக்கள் வந்து பசி, பட்டினி, தொற்று நோய்கள், சாதாரண நோய்கள், இந்த நோய்களில் இருந்து அவங்க அவங்கள காப்பாற்றிக்கிறதுக்கு எதுவுமே இது இல்லாமல் அதுலேயும் இறப்புகள் நடக்குது. மோசமான சூழ்நிலை, போர்க்காலன்றனால அந்த இடத்துல அப்படி நடந்துட்டுருக்குது. இந்த சூழ்நிலையில் பக்கத்தில் வந்து ஈரான் வந்து இஸ்ரேலை கடுமையாக கண்டித்து நீங்கள் வந்து போரை நிறுத்தணும் அப்படின்னு வந்து அவங்க ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க. இஸ்ரேலோட எல்லை பகுதியில் இருக்கிற லெபனான், லெபனானில் இருக்கிற ஹிஸ்புல்லா அப்படின்ற அமைப்பு ஈரான் அவங்களும் அவங்க சப்போர்ட்டுக்கு இருக்கிறனால அவங்க வந்து அந்த ஹிஸ்புல்லா அமைப்பு வந்து இஸ்ரேல் மேலே தாக்குதல் நடத்தினாங்கன்னு கூறப்படுது. இதுக்கு இஸ்ரேல் வந்து அங்கே லெபனான் மேலே பதிலடி தாக்குதல் நடத்தியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிரச்சனை இப்படியே போயின்னு இருக்குது ஒன்றுக்குள்ள. இதில் ஈரான் அதிபர் அவர் இறந்த அப்புறம் இப்போ புதிய அதிபர் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டு அவர் பதவியேற்க இருக்கிறாரு. இந்த சூழ்நிலையில் ஹமாஸ் அமைப்புடைய அரசியல் தலைவர் இஸ்மாயில் ஹனி அவர் வந்து ஈரானுக்கு சென்றிருக்கிறாரு. அந்த நிகழ்ச்சியில் பங்கெடுத்துக்கிறதுக்கு அந்த ஈரானில் சென்று அவர் தங்கின்னு இருக்கிற இடத்துல அவர் வந்து கொல்லப்பட்டிருக்கிறார். அதாவது ஏவுகணை மூலிமா அவர் வந்து தங்கியிருக்கிற இடம் தாக்கப்பட்டு கொல்லப்பட்டிருக்கிறாரு. இஸ்மாயில் ஹனி அவர் கூட இருந்த இரண்டு மெய் காப்பாளர்களும் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. இந்த சூழ்நிலை இந்த சம்பவத்துக்கு அப்புறம் அங்கே வந்து நிலைமை மோசமாகுது, தீவிரமாகுது. ஈரானில் புரட்சி காவல் படை ஐஆர்ஜிசி அவங்க வந்து இந்த இஸ்மாயில் ஹனி அவர் கொல்லப்பட்டதுக்கு வந்து அமெரிக்கா ஆதரிக்கிறது நாங்கள் இதுக்கான கடுமையான பதிலடி தருவோம் அப்படின்ட்டு ஈரான் புரட்சி காவல் படை ஐஆர்ஜிசி அவங்க அறிக்கை கொடுத்துருக்குறாங்க. இந்த சூழ்நிலை லெபனான்லேருந்து இஸ்ரேல் மேலே இரவில் ஏவுகணை தாக்குதல், வான்வழி தாக்குதல் நடத்தப்பட்டது. இப்போது அமெரிக்காவும் உலக நாடுகளும் எச்சரிக்கை விடுத்திருக்குங்க. எப்படின்னா, அமெரிக்கா, பிரான்ஸ், லண்டன் அவங்க வந்து இங்கே லெபனானில் இருக்கக்கூடிய அமெரிக்கா, பிரான்ஸ், லண்டன் அவங்கவுங்க தேசத்தை சேர்ந்த மக்கள் வந்து அங்கே தங்க வேணாம், அங்கேருந்து முதல்ல கிளம்புங்க, வெளியேறுங்க அப்படின்னு செய்தி வெளியிட்டிருக்கிறாங்க, அறிவுறுத்தி இருக்கிறாங்க. இந்தியா கவர்மெண்ட் வந்து அங்கே லெபனான் இருக்கக்கூடிய இந்திய மக்கள் வந்து பாதுகாப்பாக இருக்கும், அவங்க வெளி இடத்துல அனாவசியமாக செல்ல வேண்டாம், ரொம்ப அவசியம் ஏற்பட்டால் மட்டும் வெளியே போங்க, அப்படி உங்களுக்கு ஏதாவது ஒரு சூழ்நிலை ஏற்படும் போது பெய்ரூட்டில் உள்ள இந்திய தூதரகத்தை அணுகி உதவி கேளுங்க அப்படின்னு இந்திய அரசாங்கம் அவங்க செய்தி வெளியிட்டிருக்கிறாங்க. இஸ்ரேல் வந்து லெபனான் மீது தாக்குதல் நடத்ததில் லெபனானில் ஹிஸ்புல்லாவோட முக்கிய தளபதி புவாத் ஹூக்கர் அவரும் கொல்லப்பட்டார். இந்த ரெண்டு தலைவருங்க கொல்லப்பட்டதுக்கு இங்கே ஒரு பதட்டமான போர் சூழ்நிலை ஏற்படும் அப்படின்ற மாதிரி உலக நாடுங்க வந்து கருதுது. ஓகே வியூவர்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for your support. Bye bye, see you again.